தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பிரபல கட்சி உடைந்தது பரபரப்பு. பிரபல கட்சி உடைந்தது பரபரப்பு என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கின்றோம். அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட ஓ பன்னீர்செல்வம் அதிமுக தொண்டர் உரிமை மீட்புக் குழு என்ற பெயரில் தனியாக ஒரு அமைப்பு நடத்தி வந்தார். பாரதிய ஜனதா கட்சியிடம் ஒரு சீட் வாங்கி ராமநாதபுரம் தொகுதியில் பலாப்பழ சின்னத்தில் போட்டியிட்டு தோல்வியடைந்தார். கட்சியை சார்ந்த மற்றவர்களுக்கு அவர் போட்டியிட வாய்ப்பு வழங்காமல் தனக்கு மட்டும் ஒரு சீட் வாங்கி கொண்டு போட்டியிட்டது மற்ற தலைவர்களுக்கு அதிருப்தியை ஏற்படுத்தியது. அதிமுக ஓபிஎஸ் அணியின் மூத்த தலைவர்களான வைத்தியலிங்கம், மனோஜ் பாண்டியன், ஐயப்பன் உள்ளிட்டோர் ஓபிஎஸ் மீது அதிருப்தியில் இருந்து வருகின்றனர். இந்த சூழ்நிலையில் ஓபிஎஸ் அணியின் முக்கிய தலைவர்களான ஜேசிடி பிரபாகர் மற்றும் புகழேந்தி ஆகியோர் அதிமுக தொண்டர் உரிமை மீட்புக் குழுவிலிருந்து அதிரடியாக விலகி புது அமைப்பை உருவாக்கியுள்ளனர். அதிமுக ஒருங்கிணைப்பு குழு என்ற பெயர் சூட்டப்பட்டுள்ளது. அதில் கே சி பழனிசாமியும் இணைந்துள்ளார். ஜேசிடி பிரபாகர், புகழேந்தி, கரூர் சின்னசாமி ஆகிய மூன்று பேரும் இணைந்து அதிமுக ஒருங்கிணைப்பு குழு என்ற ஒரு குழுவை ஆரம்பித்துள்ளனர். எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு கோரிக்கை வைத்துள்ளனர். அதிமுக சிதறுண்டு கிடக்க அதிமுக தொண்டர்கள் அனைவரும் ஒருங்கிணைத்து தாங்கள் செயல்பட வேண்டும் என்று கெஞ்சி கேட்டுக்கொள்வதாக கூறியுள்ளனர். ஓபிஎஸ் அணியின் முக்கிய தலைவர்கள் கட்சியிலிருந்து விலகி புதிய அமைப்பை துவங்கியது ஓபிஎஸ்க்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.